நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று HELIOTROPIUM OVALIFOLIUM நில தேள் கொடுக்கு செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நில தேள் கொடுக்கு செடி. இதுக்கு முன்னாடி தேள் கொடுக்கு செடின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். அது ஹெலியோட்ராஃபியம் இண்டிகம் சொல்லுவாங்க. இந்தியாவில் அதிக அளவில் காணப்படுற செடி தேள் கொடுக்கு செடி ஹெலியோட்ராஃபியம் இண்டிகம். இந்த HELIOTROPIUM OVALIFOLIUM நில தேள் கொடுக்கு செடி அரிதாக கிடைக்கக்கூடிய செடி. இந்த செடி நீர்ப்பாங்கான இடங்களுக்கு அருகில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த செடியோட இலைகள் சிறுசாக இருக்கும், தேள் கொடுக்கோட இலைகள் பெருசாக இருக்கும். இதோட இலைகள் சிறு சிறிதாகவும் ஓவல் ஷேப்லையும் முட்டை வடிவிலையும் இது பார்க்குறதுக்கு சிறு ஓவல் ஷேப்பில் இருக்கும். அதனால் இதுக்கு வந்து HELIOTROPIUM ஓவலிஃபோலியம்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் பார்க்குறீங்க இந்த இலைகள், இலை அமைப்பு பார்த்தீங்கன்னா சிறு இலைகளாக இருக்கும், முட்டை வடிவில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட பூக்களோட அமைப்பு பார்த்தீங்கன்னா தேலோட கொடுக்கு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, தேல் கொடுக்கு மாதிரி வளைஞ்சு காணப்படும். அதோட நுனியில் சிறு சிறு பூக்கள் பார்க்க முடியும், வெள்ளை கலர் பூக்களை சிறு சிறு பூக்களை பார்க்க முடியும். இந்த செடி அதிக அளவில் நீர்ப்பாங்கான இடங்களில் பார்க்கலாம். இந்த நிலத்தேள் கொடுக்கு செடியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து ஒரு anti fungal, anti inflammatory, anti poison. இந்த செடி வெளிப்பூச்சா அதிக அளவில் உபயோகப்படுத்துவாங்க. உள் மருந்தாக எடுக்கிறதுக்கு முன்னாடி மருத்துவரை அணுகி அதுக்கு தகுந்தாப்புல தான் எடுக்கணும். இந்த செடியில் டாக்ஸிக் ஆல்கனில் ஆல்கலைன்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த ஆல்கலைன்ஸ் ஈரலை சேதப்படுத்தக்கூடியது. அதனால் இதை உள்மருந்தாக எடுக்கும்போது மருத்துவரின் ஆலோசனைப்படி இதை எடுக்கணும். வெளிமருந்தாக எடுக்கிறதுக்கு இது வந்து ஒரு நல்ல தோல் நோய்களை போக்கக்கூடிய மருந்து. விஷக்கடிக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். பால்வினை நோய்கள்னால் ஏற்படுற புண்களை இது ஆற்றக்கூடியது. நண்பர்களே, இந்த நிலத்தேள் கொடுக்கு செடியோட இலைகளை அரைச்சி தேள்கடி, வண்டுக்கடி, தேனி கடித்த இடங்களில் வெளிப்பூச்சா கடிவாயில் பூச்சிட்டு வரனால அதோட விஷம் வேகமாக இறங்கும், வலி வீக்கம் சரியாகும். இந்த நிலத்தேள் கொடுக்கு செடியோட இலை மற்றும் சமூலத்தை எடுத்து அரைச்சி பசையாக்கி அதோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு பூஞ்சை காளான்கள்லையும் உடலில் ஏற்படுற சொறி, சிரங்கு, அரிப்பு போன்ற நோய்களுக்கும் போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். இதே எண்ணெயை பால்வினை நோய்களால் ஏற்படுற ஆண்குறியில் ஏற்படுற புண்கள், மற்றும் தொற்றுகளில் இதை போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். இந்த செடியை கால்நடைகள், குறிப்பாக குதிரை இந்த செடியை சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இது ஒரு விஷ செடியாகும். அதே போல் இதில் உள்ள டாக்ஸிக் ஆல்கலாய்ட்ஸ் மனித ஈரலை, லிவரை வந்து சேதப்படுத்தக்கூடியதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் இது மருத்துவரோட ஆலோசனைப்படி தான் உள்மருந்தாக எடுத்துக்கணும். கிராம பகுதிகளில் இதை வயிற்றுப்போக்குக்கு ஒரு மருந்தாக உபயோகப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி வாந்திக்கு இதை மருந்தாக உபயோகப்படுத்துகிறாங்க. சிப்பிள்ஸ்க்கு இதை ஒரு மருந்தாக உபயோகப்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த மருந்தை உள் மருந்தை எடுக்கும்போது மருத்துவரோட ஆலோசனைப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த செடி அபூர்வமாக பார்க்கக்கூடிய செடி. இதோட வடமொழி பேர் குந்தன் சொல்லுவாங்க. இந்த HELIOTROPIUM OVALIFOLIUM செடியை தேங்காய் எண்ணெயில் இட்டு காய்ச்சி உடல் வலி இருக்கும்போது உடல் வலியில் பூசிட்டு வரனால, பூசி சிறிது நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால உடல் வலியை இது போக்கக்கூடியது. சரும நோய்கள் அனைத்தையும் இது போக்கக்கூடியது. தேள்கடி வண்டுக்கடியை சரி செய்யக்கூடியது.